வசந்த கால கோலங்கள், வானில் விழுந்த கோடுகள், கலைந்திடும் கனவுகள், கண்ணீர் சிந்தும் நினைவுகள். Mai, mixie jar నువ్వే కోస వెళ్ళయా எல்லா மை நினைவில் ஆடும் காகிதம். வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்தேன். பூசணிக்காய் வாங்கிட்டு வந்தேன், அப்புறம் சிக்கன் வாங்கிட்டு வந்தேன், மீன் வாங்கிட்டு வந்தேன். மீன் வந்து ஊடா மீன் 1 கிலோ 300 ரூவானாங்க. கொடுத்து காசு கொடுத்துட்டு வந்திருக்கேன் க்ளீன் பண்ண வைக்க சொல்லிட்டு. சிக்கன் ஒரு 150 ரூபா வாங்க. நம்ம always love chicken. So ஒரு சிக்கன் குழம்பு விசில் வருது இல்லையா, அது சிக்கன் குழம்பு ஒரு 150 ரூபா வாங்கிட்டு வந்துட்டு ஒரு பாதி வந்து சிக்கன் குழம்பு, பாதி சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து மதியானத்துக்கு, மதியானம் சாயங்காலம். மதியானம் இப்போ நான் இது பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்டு இது சாப்பிட்றது 12 ஆகிடும். சாயங்காலத்துக்கோசரம் சிக்கன் கிரேவி, ஒரு 2 தோசை ஒரு சிக்கன் கிரேவி சாப்பிட்லான்ட்டு அது சாயங்காலம் செய்கிறப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. நிறைய வாட்டி செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ நான் குழம்பு வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட 30 35 நாள் ரெகுலராக நான் பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்டு தான் வரேன். எனக்குள்ள வித்தியாசத்தை பார்க்க முடியுதோ இல்லையோ, வெளியே தான் தெரியுதுல. I feel better. கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் போயிடும், மோஷன் ஃப்ரீயாக போகும், பூசணிக்காய் வந்து ஸ்கின் டிசீஸ் எல்லாம் போகும். இதெல்லாம் நான் யூடியூப்பில் தான் பார்த்துருக்கேன், இன்ஸ்டாகிராமில் பார்த்துருக்கேன். 30 நாளாக 35 நாள் தொடர்ந்து ஜூஸும் சாப்பிட்டுருக்கேன். எம்டி ஸ்டமக்கில் சாப்பிடுங்க, கண்டிப்பாக பாடி ரெடியூஸ் ஆகுது. உள்ளுக்குள்ள உங்களுக்கு தெரியும், அந்த ஃபீல் உங்களுக்கு தெரியும். காலை மணி என்ன ஆகுது பாருங்கள், 10:15 கிட்ட ஆயிடுச்சு. நேற்று சாயங்காலம் ஒரு 5:30 மணிக்கு சாப்பிட்டவன் இன்னும் சாப்பிடல. சரி, ஓகே. அந்த குழம்பு எப்படின்னா, சிக்கன் போட்டுருங்க, 2 பெரிய தக்காளி, 2 பெரிய வெங்காயம், suresh babu குழம்புத்தூள், 2 உங்கள் வீட்டு குழம்புத்தூள் போடுங்க, உப்பு போடுங்க, ஒரு 3 விசில் வர வைங்க, ஃபினிஷ். இறக்கிட்டு ஒரு கடை கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். சிம்பிள் அண்ட் சூப்பர்னா அதுதான். எங்கள் சௌராஷ்டிராலுங்களாம் மட்டன் அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ நான் சிக்கன் அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஓகேங்களா? முடிஞ்சிச்சுன்னா இது சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு, ஒரு மணி நேரம் கழிச்சு 2 தோசை, 12 2 தோசை சாப்பிட்றதுக்கு. அதோட சாயங்காலத்துக்கு ஒரு 5 மணிக்கு 2 தோசை, இந்த கிரேவி சிக்கன் கிரேவி பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். கொஞ்சம் இருங்க, விசில் முடியாது திறந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இது வந்து சாயங்காலம் 4 மணிக்கா ஒரு கிரேவி மாதிரி பண்ணி ரெண்டு தோசை அதோட. எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜில் வெறும் டப்பாங்களாக இருக்குது பாருங்கள். அப்புறம் டப்பா டப்பாவா டப்பா டப்பாவாக தான் இருக்கும். காலங்கள் போன பின்னு. இதாங்க தண்ணி குழம்புன்றது. நல்லா தக்காளி வெங்காயம் சூப்பராக இருக்கும். இது வந்து லேசாக ஒரு கலக்கு கலக்குனால இது மேஷ் ஆகிடும். நல்லா தாராளம் ஊற்றி, எனக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும் குழம்பு. கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றினா அப்படியே ஒரு கறி குழம்பு மாதிரி ஆகிடும். இஞ்சி பூண்டு இது எதுவுமே தேவையில்லை. இருங்க, இதாகட்டும். மணி என்ன ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ மணி நான் சாப்பிட்றது 11 ஆகிடும் இல்லையா? இதோட சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு ரெண்டு தோசை. ஆக்சுவலாக எனக்கு ஒரு தோசைக்கு வந்து குழம்பு நிறைய இருக்கும். சில பேர் குழம்பு கம்மியாக சாப்பிடுவாங்க. நான் குழம்பு நிறைய சாப்பிடுவேன். இந்த குழம்பு மாதிரி இருக்கும். நான் இப்போ சாப்பிட்டா இதோட சாயங்காலம் அவ்வளோதான். நல்லா தாராளமாக வச்சுக்க முடியும். எவ்வளோ குழம்பு ஊற்றிக்கிறேன் பாருங்கள். இதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இந்த ஒரு தோசை ஆயிடுச்சுங்களா? இன்னொரு தோசை ஆயின்னு இருக்கு. தட்டை தூக்க முடியல, கொதிக்குது. அப்பாடி. வாங்க சாப்பிட்லாம். இந்த சாப்பிட்டு மீன் ஆய கொடுத்துருக்கேன். ஒரு ஊடா சொல்லிட்டு மீன் கிலோ 300 ரூவா. நாங்கள் காசு கொடுத்துட்டு வந்துட்டேன். வரதுக்கு லேட் ஆகும்பா, அப்படியே கட் பண்ணி வைப்பா, ரெடி பண்ணி வைப்பான்னாங்க. மாதிரி இது வந்துச்சு, ரோசி வந்துச்சு. ஐயோ சாரி, கொதிக்குது. வாங்க சாப்பிட்லாம். இது செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குதுங்க. சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை முடிச்சுட்டு இப்போ மீன் வாங்கி வந்துடலாம். நான் சாப்பிடக்கூடாது, கேட்டுனே இருக்கும். தம்பி, கட் பண்ணியாச்சா? காலைல கொடுத்துட்டு போயிருந்தேன் 1 கிலோ. ஆ, சூப்பர்ப்பா, அது மாதிரி தான். Correct, correct, correct. கொடுவா 1 கிலோ 300 ரூவா. ஓகே, தேங்க்ஸ்ப்பா, வரேன்பா. Thank you, thank you.
ஆச்சு. மீன் பாருங்கள், நல்லா இருக்கான்ட்டு. நல்லா இருக்குங்களா? இது வந்து நல்லா கனமாக இருக்குது பாருங்கள். இது 1 கிலோ 300 ரூவா ஊடான். நல்லா சதையாக இருக்குது இந்த மீன். இவங்களுக்கு பிடிக்கும். நம்மளுக்கு சிக்கன் வாங்கியாச்சு. சரி, வீட்டில் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஒரு பக்கம் சாப்பாடு கொதிச்சுன்னு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம வீட்டு சாம்பார் தூள். என்ன சாம்பார் தூள் அது? suresh babu.
ஆயிடுச்சுங்க.
முருங்கா சாம்பார். ஓகே, தூள் பேர் சொல்லணும்.
என்ன சாம்பார்?
suresh babu, suresh babu sambar தூளில் ஒரு சாம்பார். நம்ம மரத்துல முருங்கா இருந்துச்சு. அந்த முருங்கா நான் ஒரு ரெண்டு பிச்சை, அவங்க ரெண்டு பிச்சு தான். நான் பிச்சு தான், அவங்க கவனிக்கல. ஹேய், இது என்னது? குக்கரில் காலைல வச்சு கறி குழம்பு எனக்கோசரம் சாயங்காலத்துக்கு வச்சுருக்கேன். கொஞ்சம் மிச்சம் இது. அவங்க சிக்கன் சாப்பிட மாட்டாங்க. ஸோ சாப்பாடு ஆயின்னு இருக்கு. முடிவிட்டேன். ரசம் பண்ணிட்டியா?
பண்ண போகிறேங்க.
ரசம் suresh babu ரசத்தூளா?
ஆமாங்க.
இப்போ ஆச்சி ரசத்தூள், சக்தி ரசத்தூள் மாதிரி suresh babu ரசத்தூள்.
ஆமாம்.
மேவரிக் ஞா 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 ஞா.
சரி சரி, எனக்கு கோண்டி கண்ணு, எனக்கு ஓனு.
நிஷா, மேவரிக் மேவரிக் மேவரிக்.
எனக்கு ஓனு.
தாத்தா.
துமி முக புச.
இது யாரு? மேரி மேரி என்ன கொண்டு அம்மா அத்தா அம்மான்னுவா, என்ன தாத்தான்னுவான். ஓகே, நம்ம வீட்டில் இன்னைக்கு ஊடா மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ வறுத்து வச்சிட்டாங்க. ரசம் நம்ம வீட்டு ரசப்பொடி, suresh babu ரசப்பொடி போட்டு ஒரு ரசம். இது வந்து சிக்கன் குழம்பு. நான் காலைல பண்ணேன் இல்லையா, தனியாக ஒரு குழம்பு, ஒயிட் ரைஸ் வடித்தது. ஸோ நம்ம வீட்டில் இன்றைக்கி இதுதான் சமையல். ஓகே, முடிஞ்சிச்சு சமையல் நம்ம வீட்டில். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
மாதிரி வாங்க சாப்பிடலாம். மினி வாங்க, மினி வாங்க. இப்போ தான் குளிச்சிருக்காரு ஃப்ரெஷ்ஷாக. வாங்க மினி, வணக்கம் மினி. அதெல்லாம் கரெக்டாக சொல்கிறான். கொஞ்ச நேரம் அவன் பேச ஆரம்பிச்சிடுவான் பாருங்க. இன்றைக்கி வேறு லெவலில் இருக்குது ரசம், செம்ம வாசனையாக இருக்குது. சளி பிடிச்சிட்டு குழந்தைக்கு, இருமல் சளி. ரசம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்மளுடைய ரசத்தூள் வாங்கி ரசம் செஞ்சவங்களாம் ரசம் சூப்பராகனு சொல்லிக்கிறாங்க. ரசத்தூள் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க கீழே வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு வாட்டி நீங்கள் ரசத்தூள் செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி வாங்குவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Thank you.
Sambar தூள் ரசத்தூள் வேறு லெவலில் இருக்குது.
Thank you.
குழம்பு தூள் ஆவரேஜாக வாங்கிட்டு இருக்காங்கல்ல.
ஆமாம்.
காலைல கூட ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இங்கே கௌரி வாக்கத்துலேருந்து வேறு சாம்பார் தூள் செம்மையாக இருந்துச்சுன்னாங்க. ஓகே ஓகே. அப்புறம் நான் பல்லாவரம் நம்ம பிரதர் சையத் அன்வர் அவரும் சொன்னார். அவர் ஆக்சுவலாக வந்து என்வி ரொம்ப பிடிக்குமா அவருக்கு. நம்ம வீட்டு சாம்பார் தூள் சாப்பிட்டு சாம்பார் நல்லா இருக்குன்னாரு. Thank you, thank you Anwar, thank you so much for your support. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். வேணுன்றவங்க தாராளமாக வாங்கிக்கலாம். Okay, thank you.